வணக்கம் மக்களே, பிக் பாஸ் மலையாளம் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பயங்கர ஒரு பாசிட்டிவ் சைன்ஸ் ஃபார் ஜின்டோக்கும் சரி ஜாஸ்மினுக்கும் சரி, இந்த கெஸ்ட்டு வர்றது எல்லாமே அவங்களுக்கு பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் அமையுது அப்படின்றது மட்டும் தெளிவாக பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து அன்சிபா அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அன்சிபா கிட்ட சொல்லும்போது இங்கே இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே விட்டுரு, பாசிட்டிவ் மட்டும் எடுத்துக்கிட்டு கேமை மூவ் பண்ணு, பாசிட்டிவ் மட்டும் எடுத்துக்கிட்டு நகரு, ஸோ மக்கள் என்ன தீர்வு பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெளியே வா, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி அழகாக ஒரே ஸ்டேட்மெண்ட்ல அழகாக சொல்லி முடிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் அன்சிபா சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கும் கேப்ரிக்கும் அவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்கு, அவ்வளோ விஷயங்கள் நடக்குது, பட் கேப்ரி எலிமினேட் ஆகும்போது என்னையும் மீறி அந்த ஒரு உண்மையான இது வெளியே வந்து ஃபீல் பண்ணேன், ஸோ அந்த அளவுக்கு போய் கட்டி பிடிச்சேன், ஸோ அதுதான் என்னுடைய உண்மையான இது, ஸோ நான் இங்கே ரியலாக தான் இருக்கேன், என்னதான் சண்டெல்லாம் போட்டாலும் அவங்க வெளியே போகும்போது எனக்குள்ள ஒரு வருத்தம் இருந்ததுல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது நீதான்றது எனக்கு தெரியும், இதே மாதிரி இரு, நெகட்டிவ்ஸை பற்றி நீ யோசிக்காத, ஒன்லி பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த வந்து அன்சிபா அவங்க அம்மா வந்து அன்சிபாவுக்கு சொல்கிறாங்க. அடுத்து ஜின்டப்பன் மற்றும் ஜின்டோ மற்றும் அன்சிபாவோட காம்போ நிறைய நைட்டு பேசுவாங்க. ஸோ குறிப்பாக அந்த காம்போ எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஜின்டப்பனும் நீங்களும் உட்காந்து ஃபன் பண்ணுறது, நைட்லாம் உட்காந்து பேசுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது ஜின்டோவோட ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லணும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக ஜின்டோ வந்ததுக்கப்புறம் ஜின்டோ கிட்டேயே பேசி அங்கே ஒரு பயங்கர என்டர்டைன்மெண்ட் நல்லா இருந்தது. ஸோ வர ஃபேமிலிக்கு ஒரு பக்கம் ஜின்டோவும் பிடிக்குது, ஜாஸ்மினையும் பிடிக்குதுங்க, பயங்கர இம்ப்ரெசிவாக பண்ணிட்டு இருக்காங்க. ஜின்டோவும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார். இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து ரியலைஸ் பண்ணார். ஸோ ஜின்டோ வந்து ஏதோ ஒரு டாஸ்க்ல வந்து ரிஷி ஹர்ட் பண்ணிட்டார்ல, அந்த ஒரு டாஸ்க் இருக்கு இல்லையா, ஸோ அந்த டிஸ்க் ஓட்டுற டாஸ்க்ல வந்து ரிஷி வந்து முதல் ரவுண்ட்ல எலிமினேட் ஆனார்ல, அந்த ஒரு விஷயத்துல வந்து ரிஷியோட ஃபேமிலி அப்செட் ஆயிருக்காங்க போல. அந்த ஒரு விஷயம் வந்து ஜின்டோக்கு தெரிய வந்திருக்கு. பட் இருந்தாலும் இங்கே ஈக்குவல், எல்லாருமே ஈக்குவலாக தான் பார்க்குறேன்ற மாதிரி ரிஷியோட ஃபேமிலி சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு வார்த்தை வந்து ஜின்டோ ஹெவியாக பாதிச்சிருக்கு போல. உடனே வந்து ரிஷி கிட்ட வந்து சாரி அப்படின்ற மாதிரி ஜின்டோ வந்து தப்பை உணர்ந்து ஒரு ரியலைஸ் பண்ணி ஒரு மன்னிப்பு கேட்டிருக்காரு. பட் எனிவே அது ஒரு கேம். பட் அதை இவங்களுக்கு வந்து இதோ ஒரு விதத்தில் அவங்களோட ஃபேமிலி பாதிச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சு வந்து ஜின்டோ அந்த சாரி கேட்டதுல வேற லெவல் ஜின்டோ மாஸ் பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அதை உடனே ரிஷி வந்து சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த டைம்ல அவங்க ஃபீல் பண்ணியிருப்பாங்க, பட் இப்போ எல்லாரையுமே ஈக்குவலாக தான் பார்க்குறாங்க, நீ ஃபீல் பண்ணாத ஜின்டோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து ரிஷி வந்து ஜின்டோக்கு ஆறுதல் சொல்றாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் என்ன ஷாக்கிங் ஆச்சுன்னா, ஸோ இவங்களுக்கு வந்து காலைல வந்து சாயந்தரம் போயிடுவாங்க போல அப்படின்ற மாதிரி தான் வீட்டுக்குள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து ஸ்டோர் ரூம் பெல் அடிக்குது, உள்ள போனா அங்க ரெண்டு பொட்டி வருது. ஓஹோ, அந்த பொட்டியை பார்த்தோன்னா அவங்களோட பேர் பொட்டி வந்தோடனே, ஓ இப்போ இவங்க நீங்க ஸ்டே பண்ண போறீங்களா அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம், பயங்கரமான ஒரு கொண்டாட்டத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தாங்க பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறதுக்கான டைமே இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு பொட்டி கொடுத்து ஒரு நாள் ஸ்டேன்னும் போது அவ்வளோ கொண்டாட்டம், ஒரு நாள் நம்ம கூட இருக்க போறாங்களே, ஸோ பரவாயில்ல, இத்தனை நாள் மிஸ் பண்ணதுக்கு இது ஒரு வாய்ப்பு அப்படின்ற மாதிரி சந்தோஷத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கான ஒரு டைம் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி பயங்கர ஹாப்பி ஆயிடுறாங்க இவங்கெல்லாம். அதை ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் வந்து ஜாஸ்மின் மற்றும் ரிஷியோட அம்மா பேசும்போது பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப ஜாலியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா ஒரு நாள் வந்து ஸ்டே பண்ணுறீங்களே ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கியூட் பேபி அப்படின்ற மாதிரி ஜாஸ்மினை பார்த்து சொன்ன உடனே ஜாஸ்மின் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க க்யூட் பேபி மாதிரி க்யூட்டாக ரியாக்ட் பண்ணுறேன்னு தான் ஜாஸ்மினை கையிலும் பிடிக்கல, அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க, சந்தோஷப்படுறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. ஆமாம், யாராக இருந்தாலும் நம்மள வந்து யாராவது ஒரு புகழ்ந்து பேசினா சந்தோஷம் இருக்குதானே செய்யும். அந்த சந்தோஷம் ஜாஸ்மின் கிட்ட பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் வந்து ஓகே, பட் இந்த கேம் வந்து வெளியிருந்து பார்க்குற கஷ்டங்கள்லாம் ஒன்றுமே இல்லை, வெளியிருந்து நம்ம படுற கஷ்டங்கள்லாம் ஒன்றுமே இல்லை. பட் இந்த வீட்டுக்குள்ளே வந்து நம்ம பண்ணுற கஷ்டங்கள்லாம் வந்து எப்பா இதுதான்டா கஷ்டம், அதெல்லாம் விட இங்கே இருந்து இதெல்லாம் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்ற மாதிரி அவங்களோட தரப்பை வந்து ஒரு பக்கம் வந்து ரிஷியோட அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. குறிப்பாக எங்கள் அப்பா அம்மாவை பற்றி இப்போ தான் நான் ரொம்ப புரிஞ்சிட்டு இருக்கேன். ஏன்னா வீட்டில் துணி துவைக்க மாட்டேன், எந்த வேலையும் நான் அவ்வளோவா செஞ்சதே கிடையாது. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அவங்களோட வேல்யூ என்ன, இது என்ன அப்படின்றது தெரியுது அப்படின்ற மாதிரி ரியலைஸ் பண்ணி கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்க. பட் அந்த வந்திருக்க கெஸ்ட்டும் கூட அந்த ஃபேமிலி கூட நல்லா இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க. ஜாஸ்மின் ஜாலியாக வைப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதான் சொல்லணும். இன்னொரு பக்கம் ஜின்டோவும் அந்த அளவுக்கு வேற லெவல் வைபிங்ல போயிட்டு இருக்காரு. ஸோ அதிகமாக வந்து இந்த ஃபேமிலி கூட கான்டாக்ட் பண்றது யாருன்னா, ஒரு பக்கம் ரிஷியோட ஃபேமிலி கூட பயங்கரமான கான்டாக்ட்ல இருந்தாங்க. இதுக்கப்புறம் அன்சிபா கூட ஃபேமிலி வந்து இப்பதான் எல்லாரும் கூடயும் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்குது, ஏது நடக்குதுன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் இதன் மூலியமா என்னன்னா, ஒரு பக்கம் வந்து ஜாஸ்மின் மற்றும் ஜின்டோக்கு ஒரு நல்ல வேவ்ஸ் கிரியேட் ஆகுது, ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிரியேட் ஆகுதுன்றது மட்டும் தெள்ள தெளிவாக பாருது. ஏன்னா அவங்க வந்து அதை ரியலைஸ், ஒரு பக்கம் ஜின்டோ அதை சொன்னதுக்கப்புறம் அவங்களுக்கு ஹர்ட் ஆகுதுன்ற வந்து சாரி கேட்கும்போது அது வந்து ஒரு நல்ல விஷயம். தப்பு நம்மளால ஒருத்தர் பாதிச்சிருக்காங்களேன்ற ஒரு எண்ணத்துக்கு அவருக்கு ஒரு பாசிட்டிவ் வரும். இன்னொரு பக்கம் ஜாஸ்மின் போயிட்டாங்க, அவங்க அம்மா வந்து கட்டி பிடிச்சப்போ அந்த ஒரு எமோஷனல் சீன் இருக்கே, அது ஒரு மாதிரி ஃபீல் பண்ண வச்சதுங்க. எனக்கே ஒரு மாதிரி ஆச்சு. ஸோ அந்த எமோஷனல் சீன் எல்லாமே வேற லெவலாக இருந்திருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டு வர வர இன்னைக்கு டே பொறுத்தவரையும் ஜாஸ்மின் ஜின்டோக்கு ஒரு பயங்கர பாசிட்டிவ் வைப்ஸு. ஸோ இந்த ரெண்டு ஃபேமிலியும் கலக்கிட்டாங்க அப்படின்றதான் ஒரே வார்த்தையில சொல்லணும். உங்களோட கருத்து என்ன, உங்களோட தரப்பு என்ன அப்படின்றது எல்லாமே கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படின்றத அடுத்த வீடியோவில் சந்திப்போம் கைஸ்.